இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை பா பாருங்க. மகள் வந்து நொய்டாவில் ஊபி மாவட்ட ஆட்சியர், மருமகன் சரண்பூர் ஊபி மாவட்ட ஆட்சியர், ரெண்டு பேருமே ஐஏஎஸ். மகள், ரெண்டாவது மகள் ஐஆர்எஸ் துணை இயக்குனர் ஸ்ரீநகர் ஜம்மு அண்ட் காஷ்மீர். மற்ற மருமகன், ரெண்டாவது மருமகன் ஸ்ரீநகர் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மா மாவட்ட ஆட்சியர். நிர்வாக சேவைகளில் கணவன் மனைவி இருவரும் ஒரே மாநிலத்தில் பணியமர்த்தப்படுவதற்கான வாய்ப்பு ஒரு சதவீதத்துக்கும் குறைவு. ஆனால் ஞானேஷின் மகள்களுக்கு இது இரண்டு முறை நடந்தது. தற்செயலா? நிச்சயமாக இல்லை. அவர் த அவர் தனது ஆன்மாவை விற்றதற்காக இதை பெற்றார் இல்லையா? இந்த நாட்டை படுகுழியில் தள்ளினதில் இந்த இந்த ஆளு இந்த ஆளுக்கு ரொம்ப முக்கிய பங்கு உண்டு. இதெல்லாம் ம மகள் மருமகன் பாருங்கள், ரெண்டு பேருமே ஐஏஎஸ், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை கிடைச்சிருக்குது. இந்த நாட்டை கெடுத்து குட்டிச்சவராக்கி இந்த நாடு முன்னேற்ற பாதையில் போகிறத வந்து பின்னுக்கு இழுத்து இந்த நாடு ஜாதி மத மோதல்களில் சிக்குண்டு போய் கிடக்கிறதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? மோடி, அமித்ஷாவும். இந்த ரெண்டு பேரும் இவர் தெரிஞ்சே வந்து அவர் அவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார். மக்கள் தேர்ந்தெடுக்கல, இந்த தேர்தல் அதிகாரியை இந்த கையில் போட்டுக்கிட்டு மோடி அமித்ஷாவும் எல்லா தில்லுமுழுகளையும் பண்ணி மக்களுடைய ஆதரவு இல்லைன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. இவங்க வந்து தோற்று போனாக்க இவர்கள் ரெண்டு பேருமே சிறைக்கு போகணுங்கிறது ஷியூரு, அது தெரிஞ்ச விஷயம். இதுலேயும் தப்பிக்கிறதுக்காக எந்த யாரையும் பலிகடாக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த தேர்தல் ஆணையர்கள்லாம் கையில் போட்டுக்கிட்டு எல்லா மாநிலங்கள்லேயும் வாக்கு வாக்கு திருட்டு நடந்திருக்குது. அதான் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ம மஹுவா மொய்த்ரா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட ஒரு ஆளை நான் வந்து பார்த்ததே இல்லை லைஃப்பில். இவ்வளோ மோசமான ஒரு ஆள், ஒரு உயர்ந்த பதவியில் உள்ளவரை வந்து இப்படி வந்து எம்பிக்கெல்லாம் வந்து தூற்றக்கூடிய அளவுக்கு அசிங்கமாக பேசக்கூடிய அளவுக்கு நடந்திருக்காங்கன்னாக்க இதை வந்து நம்ம எப்படி பார்க்கறது? எவ்வளோ பெரிய பொறுப்பு இந்த ஆளுக்கு. ஒரு தேர்தல் கமிஷன் ஆணையர்னாக்க எவ்வளோ முக்கியமான வேலை அது. ஸ்டேஷன்னா டிஎன் ஸ்டேஷன்லாம் இருந்தார், அப்போல்லாம் எப்படி இருந்துச்சு தேர்தல் ஆணையம்? நம்ம வெளிநாடுகள்லாம் நம்முடைய தேர்தல் முறையை பார்த்து ஆச்சரியப்படுது. இதே மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறப்ப அது அத்தனையும் கெடுத்து இந்த நாட்டில் ஜாதி மத கலவரங்களை தூண்டி தி திமிராவும் தெனாவட்டாவும் நடக்கிறது. இவ்வளவும் வ திருட்டுத்தனமாக ஜெயிச்சுட்டு அந்த மோடிக்கு அமித்ஷாவுக்கும் உள்ள அந்த ம மொழிகள்லாம் பார்த்தீங்களா? வாய்மொழிகள்லாம் நடைமொழிகள்லாம் பாருங்கள்.